ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சித்தூர் சாலையில் மேரி மேக்லின் பள்ளி வளாகத்தில் சோளிங்கர் ஜப்பான் ஹிட்டோராய் கராத்தே பயிற்சி பள்ளி சார்பில் கராத்தே பெல்ட்டுக்கான டெஸ்ட் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட கராத்தே அசோசியேஷன் செயலாளரும் சோளிங்கர் தலைமை கராத்தே பயிற்சியாளர் கார்த்தி தலைமை தாங்கினார். பயிற்சியாளர்கள் ஜெகநாதன், வேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக பேய்க்கு கல்யாணம் திரைப்படத்தின் நாயகன் ராணிப்பேட்டை ராஜ்குமார் மற்றும் மேரி மேக்லின் பள்ளியின் ஆசிரியர் ஆல்வியா அவர்கள் கலந்து கொண்டு கராத்தே டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்ற நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மஞ்சள், ஆரஞ்சு, ப்ளூ, கிரீன், பிரவுன், கருப்பு பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்புரை ஆற்றினார்கள். பயிற்சியாளர்கள் கோகுல், தர்ஷன், சாரதி, சக்திவேல், ரித்திக் ரோஷன், முகமது ரசூல், ரனீஷ் ஆகியோர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். பெண் கராத்தே பயிற்சியாளர்கள் ஆனந்தி, சங்கரி, மாதவி, சுமித்ரா, ஹரிணி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பணியாளர்கள் பயிற்சியாளர்கள் பிரேம்குமார் அனைவருக்கும் நன்றி கூறினார்.